Ilakkiya Maalai YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நான் உங்களுக்கு ஒரு விருந்தினரை அழைத்து வந்திருக்கின்றேன். அவர் யாரென்றால், நாம் பெரியோர் என்று சொல்லுகின்ற போது வியந்து பார்ப்பதும், சிறியவர்கள் என்று சொல்லுகின்ற போது கொஞ்சம் குறைவாக மதிப்பிடுவதும் இருக்கின்றது. ஆனால் இப்போது சிறியவர்கள்தான் உலக சாதனைகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். வியக்க வைக்கின்ற அற்புதமான பல விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றார். நான் இங்கு அழைத்து வந்திருப்பவர், இவர் இலங்கையின் மட்டக்களப்பு பிரதேசத்தில் களுவாஞ்சிக்குடி என்ற இடத்திலே அவர் இந்த வயதில் எவ்வாறு பேசுகின்றார், தன்னுடைய திறமைகளை எவ்வாறு எடுத்து காட்டுகின்றார் என்பதையெல்லாம் நாங்கள் அவர் பேசுவதைக் கொண்டு கேட்டுக்கொள்வோம். வாருங்கள், அவரை சந்திப்போம்.
வணக்கம் கௌசி ஆன்டி. உங்களுக்கும் Ilakkiya Maalai யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வணக்கம். சொல்லுங்க நிகேஷ், நீங்கள் எங்க இருக்கிறீங்க, என்ன செய்றீங்க, எத்தனையாம் வகுப்பு படிக்கிறீங்க, என்னெல்லாம் செய்றீங்க என்றதை நீங்களே சொல்லுங்களேன், கேட்போம்.
நான் இலங்கை நாட்டின் கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு மாவட்டத்தில் களுவாஞ்சிக்குடி என்னும் கிராமத்தில் வசிக்கின்றேன். நான் இப்பொழுது தரம் 6இல் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது எனது வயது 11 ஆகப் போகின்றது. எனது வீட்டில் நான் கற்றல் செயற்பாடுகளில் ஈடுபடுவேன். சில நேரங்களில் கலை செயற்பாடுகள், விளையாட்டு செயற்பாடுகளிலும் நான் ஈடுபடுவது உண்டு. என்னுடைய அம்மப்பாவானவர் அதிகமான கதாபிரசங்கங்களை உருவாக்குவார். அவற்றை நான் செய்து மகிழ்ச்சி அடைவேன். அக்கதாபிரசங்களை செய்யுமாறு ஆலயங்களில் இருந்து அழைப்புகள் வரும். அதற்காக நான் அங்கே சென்று அவற்றை செய்வேன். மேலும் நான் இது போன்ற கதாபிரசங்க போட்டிகளுக்கும் சென்று முதலிடங்களை பெற்றிருக்கிறேன். மேலும் தேசிய மட்டத்தில் நான் முதலாம், இரண்டாம், மூன்றாம் இடங்களினையும் பெற்றிருக்கின்றேன். 2 கதாபிரசங்க போட்டிகளில் நான் முதலாம் இடத்தினை பெற்றுக் கொண்டுள்ளதோடு கிராமிய பாடல் போட்டி ஒன்றிலும் சித்திர போட்டியிலும் இரண்டாம் இடத்தினை பெற்றுக் கொண்டுள்ளதோடு அகில இலங்கை தமிழ் தின போட்டியிலும் நான் மூன்றாவது இடத்தினையும் பெற்றுக் கொண்டிருக்கிறேன்.
அப்படி என்றால் நீங்கள் ஸ்கூல்ல படிக்கிறதோட மட்டும் இல்லாமல் வேற வேற கோயில்கள்ல கதாபிரசங்கம் செய்வீங்க என்று நினைக்கிறேன். கோயில்லையா நீங்க கதாபிரசங்கம் செய்றீங்க?
ஆம், கோயில்களிலும் கதாபிரசங்கம் செய்கின்றேன். கதாபிரசங்க போட்டிகளிலும் கதாபிரசங்கம் செய்திருக்கிறேன்.
ஆஹா, போட்டிகளையும் செய்திருக்கிறீங்க. அதுல என்ன கடவுள் சம்பந்தமான கதாபிரசங்கங்களா இல்லாட்டி சமூகம் சம்பந்தமான கதாபிரசங்கம் செய்வீங்களா?
போட்டிகளில் என்ன தலைப்பு தருவார்களோ அதை வைத்து கதாபிரசங்கம் செய்வேன். ஆனால் ஆலயங்களில் என்றால் கடவுளை வைத்து தான் செய்வேன்.
உடனே ஆயத்தப்படுத்தி செய்வீங்களா இல்லாட்டி முதலே உங்களுக்கு தலைப்புகள் தருவார்களா?
போட்டிகளில் முதலிலேயே எங்களுக்கு அந்த சுற்று நிருபத்தில் தலைப்புகள் தருவார்கள். என்ன டாபிக், என்ன தலைப்பில் வைத்து நீங்கள் கதாபிரசங்கம் செய்ய வேண்டும் என்று. ஆனால் அவற்றை உருவாக்கி அவற்றை செய்து கொள்வேன்.
ஆஹா. இப்ப வந்து இப்படி இதுல எல்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வர்றதுக்கு என்ன காரணம்? என்ன ஏன் உங்களுக்கு இதுல இப்படி இன்ட்ரெஸ்ட் வந்தது இதுல கதாபிரசங்கத்துல?
எனக்கு ஆரம்பத்திலேயே சங்கீதம் என்பது விருப்பமான ஒன்று. அதனால் அதை கற்றுக்கொண்டு வருகிறேன். மேலும் என்னால் பேச்சுக்களும் நான் பேசியிருக்கிறேன் சில இடங்களில். அது மட்டுமல்லாமல் நான் முதலாவதாக கதாபிரசங்கம் செய்தது ஆறுமுக நாவலர் கதாபிரசங்க போட்டி ஒன்றில், பின்னர் விபுலானந்தர் கதாபிரசங்க போட்டி ஒன்றிலும் செய்து, பின்னர் ஆலயங்களிலே கதாபிரசங்கம் செய்து வந்தேன். அதனால் எனக்கு அந்த கலை மீது அவ்வளவு ஆர்வம் ஏற்பட்டு விட்டது.
அதிலே ஆர்வம் வந்து விட்டது உங்களுக்கு. இதுக்கெல்லாம் யாரு உங்களுக்கு உதவி செய்வாங்க நிகேஷ்?
இந்த கதாபிரசங்கம் செய்வதென்றால் அதை எழுதி தருவோர் என் அம்மப்பா. எனக்கு உதவி செய்பவர்களில் அவர்தான் முதலிடம் என்று சொல்லலாம். இரண்டாவதாக என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எனக்கு பரிபூரண ஒத்துழைப்பையும் வழங்குவார்கள்.
அப்படி என்னால் உங்க அம்மாப்பாவும் கதாபிரசங்கங்கள் செய்பவரா இல்லை உங்களோட திறமையை கண்டு உங்களை அதிலே செய்ய வச்சிருக்கிறாரா?
அவர் ஏற்கனவே வில்லுப்பாட்டுகள் முறையை எழுதுவார். அவர் எனது திறமைகளை வழிகாட்டுவதற்காக கதாபிரசங்கங்களை எழுதுவார்.
ஆஹா. இப்ப அம்மா என்ன செய்யறா? உங்களோட அம்மா என்ன வேலை செய்யறா?
எனது அம்மா களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் மருத்துவராக இருக்கிறார். அவரது வைத்தியசாலைக்கு அருகில் உள்ள மட்பட் பட்டிருப்பு மத்திய மகா வித்தியாலயம் தேசிய பாடசாலையில நான் கல்வி கற்கிறேன்.
ஆஹா. அப்ப உங்களுக்கு அம்மா பக்கத்து ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றபடியால உங்களுக்கு போய் வர்றதுக்கு ஈஸியா இருக்குது இல்லையா? ஸ்கூலுக்கு அம்மாவோட சேர்ந்து.
ஆம், எனது அம்மா வைத்தியசாலைக்கு வருமாறு அழைப்பு கொடுத்தால் நானே தனியாக வந்து விடுவேன்.
அப்ப நீங்க தனியா எல்லாம் செய்யறத இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இருக்குது. அப்ப பாட்டுகள் எப்படி எல்லா பாட்டும் சினிமா பாட்டுகள் பாடுவீங்களா இல்லாட்டி சமய சம்பந்தமான பாட்டுகள் மட்டும்தான் நீங்க பாடுவீங்களா இல்லாட்டி சங்கீதம் தான் படிப்பீங்களா? சங்கீத பாட்டுகள்.
ஆரம்பத்தில் நான் சங்கீதமும் சைவம் சார்ந்த பாடல்களும் மாத்திரம் பாடி வந்தேன். இப்பொழுது இந்த சினிமா பாடல்கள் மீது ஆர்வம் காட்டுகிறேன். ஆனால் பழங்காலத்து படங்களில் உள்ள சினிமா பாட்டுகள் தான் எனக்கு மிகவும் பிடிக்கும். ஏனென்றால் அவற்றில் நல்ல இசை, நல்ல ஆழ்ந்த கருத்துக்கள், தத்துவ பாடல்களாகவும் உள்ளன.
அப்படி என்றால் உங்களோட கருத்தின்படி இப்ப உள்ள பாடல்கள் தத்துவ கருத்துக்கள் இல்லை, நல்ல இசை இல்லை அப்படி என்று சொல்றீங்களா?
அப்படி என்றெல்லாம் சொல்ல வரவில்லை. ஆனால் இந்த காலத்து பாடல்களிலும் சில தத்துவ பாடல்களாகத்தான் உள்ளன, அவற்றை நான் கேட்கின்றேன். ஆனால் எனக்கு இந்த குத்திசையை விட மெல்லிசை தான் எனக்கு அதிகமாக விருப்பம். ஆனால் மற்ற பாடல்களில் நான் குறை சொல்ல வரவில்லை.
அச்சா பிள்ளை. அப்படி என்றால் உங்களுக்கு வந்து கூடுதலாக ஆர்வமாக இருக்கிறது பழைய பாடல்கள். அதுதான்.
பழைய பாடல்கள் மட்டும், பழைய பாடல்களும் தான். மேலும் இந்த காலத்து பாடல்களில் மெல்லிசையும் தத்துவமும் நிறைந்துள்ள பாடல்களும் எனக்கு அதிகளவாக விருப்பம்.
அப்படின்னா ஒரு பாடல் ஒன்று பாடுவீங்களா இப்ப எனக்கு?
ஆம். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை, முடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏடினிலே, தொடர்ந்த கதை முடிவதில்லை மனிதன் வீட்டினிலே, நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை.
சூப்பர், நல்லா இருக்குது கேட்க, நல்லா இருக்குது.
நன்றி.
ஏன்னா இப்ப நீங்க இந்த பாட்டு இப்ப தத்துவ பாடல்னு சொன்னீங்கல்லோ, இது விளங்குதா உங்களுக்கு? அதுல கருத்துக்கள் விளங்குதா?
எனக்கு ஓரளவு கருத்துக்கள் எனக்கு தெளிவாக விளங்குகின்றது என்று சொல்லலாம்.
தெரியாட்டி அம்மாட்ட இல்லாட்டி அம்மா பாட்ட கேட்பீங்களோ, என்ன இது கருத்துண்டு கேட்பீங்களா? இல்லாட்டி கருத்தை கேட்காமலே நீங்க உங்களோட பாட்டை பாடமாயிட்டு போவீங்களா?
சில நேரங்களில் விளங்காவிடின் கருத்துக்களை கேட்பேன், இல்லையே பாடலை பாடமாக்கி விட்டுருவேன்.
அப்படியே பாடமாக்கிட்டு அது அவசியம் இல்லை. என்னவோ இசைதான் முக்கியம் உங்களுக்கு.
இசையும் முக்கியம், அதே நேரங்களில் கருத்தும் முக்கியம்.
அதுதானே என்ன, அப்ப கருத்தையும் கேட்கணும். அது அம்மா அப்பா இல்லாட்டி அம்மா சொல்லி தருவா.
ஆம்.
ஆமா,
சில பாடல்களின் சில பழமொழிகளின் கருத்தை நம்ம விளங்கி சொல்லுவார்கள். அப்பொழுதுதான் எனக்கு இதன் உண்மையான கருத்து என்ன என்று விளங்கும்.
உண்மையா அதுல இன்னும் கூடுதலான விருப்பம் உங்களுக்கு வரும், அப்படித்தானே? அப்ப புது உங்களுக்கு வந்து அந்த பரிசுகள் விருதுகள் அப்படி ஏதாவது கிடைச்சிருக்குதா?
ஆம். ஆம்.
ம்
ஆறுமுகநாவலர் கதாபிரசங்கத்தில் எனக்கு ஒரு பரிசு கிடைத்திருக்கிறது.
ம்
மேலும் இந்த விபுலானந்த கதாபிரசங்கத்தில் இனித்தான் கிடைக்கும். ஆனால் வெளியீடு வந்துவிட்டது பெறுபவர்கள். ஆனால் தமிழ் தின போட்டியில் எனக்கு ஒரு பதக்கம் கிடைத்திருக்கிறது, சான்றிதழ் கிடைத்திருக்கிறது. மேலும் ஆலயங்களில் நான் சில இடங்களில் கதாபிரசங்கம் செய்தமைக்காக இந்த கேடயம், பதக்கம் போன்றவை சான்றிதழ்களும் கிடைத்திருக்கின்றன. மேலும் கிராமிய பாடலிலும் பதக்கம் போன்றவை பணப்பரிசுகளும் எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. மேலும் பொன்னாடைகளும் பொருத்தப்பட்டிருக்கின்றன.
ஓகே, அடேங்கப்பா குட்டி, அது நல்லது, நல்ல விஷயம்.
மேலும் எனக்கு ஒரு திருப்புகழ் செல்வன் என்று கல்முனை ஸ்ரீ முருகன் ஆலயத்தினால் எனக்கு ஒரு பட்டமும் வழங்கப்பட்டது.
ஐயோ, அது வேற கிடைச்சிருக்குது.
கதாபிரசங்கம் செய்த
வாழ்த்துகள், வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி. இப்ப நீங்க வந்து சொல்லுங்க.
திருப்புகழ் அமுதம் என்ற தலைப்பில் கதாபிரசங்கத்தினை அந்த கல்முனை ஸ்ரீ முருகன் ஆலயத்தில் செய்தமைக்காகத்தான் எனக்கு அந்த திருப்புகழ் செல்வன் என்ற பட்டம் கிடைத்தது.
இப்ப நீங்க வந்து உங்களுக்கு இப்ப இதுல ஸ்கூல்ல என்ன மாதிரி நீங்க படிப்புல எதுல கூடுதலா இன்ட்ரெஸ்டா இருக்கிறீங்க?
பாடசாலையில் நான் அதிகம் ஆர்வம் காட்டுவேன் படிப்பில். கடந்த வருடம் நடைபெற்ற புலமை பரிசில் பரீட்சையில் 174 புள்ளிகளை பெற்று பாடசாலையிலே முதல் நிலையை பெற்றிருந்தேன்.
அப்படி ஓகே. அப்ப உங்களுக்கு இதை விட அந்த படிப்புலயும் கூட ஆர்வம். சரி, இப்ப நீங்க இருக்கிற காலத்துல இந்த ஜெனரேஷன்ல வந்து கூடுதலாக அறிவியல்ல பிள்ளைகள் கூடுதலாக இருக்கிறாங்க. அதுல உங்களோட நாட்டம் எப்படி, உங்களோட விருப்பம் எப்படி? உதாரணமாக அறிவியல் என்று சொன்னால் ஏஐ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட், கம்ப்யூட்டர், அப்படியான துறைகள்ல உங்களுக்கு ஆர்வம் எப்படி இருக்கு, விருப்பமா?
இப்பொழுது எனக்கு அந்த நீங்க கம்ப்யூட்டர் ஏஐ தொழில்நுட்பம் அவற்றிலும் எனக்கு ஆர்வம் இருக்கிறது. இப்பொழுது கணினியில் இந்த வினாத்தாள்களையும் வடிவமைப்பேன். அந்த ஏஐ தொழில்நுட்பம். மேலும் எங்களுடைய தொலைபேசியில் ஏஐ பிரயோக மென்பொருட்களையும் நான் பயன்படுத்துவது வழமை.
ஆஹா, அதுல இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இருக்குது. அப்ப நீங்க எதிர்காலத்தில் அதுல படிச்சு நல்லா வரணும்ன்ற எண்ணம் இருக்குதா உங்களுக்கு? ஏஐ அப்படியான ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட், மற்றது கம்ப்யூட்டர் கணினித்துறை, அதுகள்ல வந்து நீங்க பெருசா வர வேணும் என்ற விருப்பம் உங்களுக்கு இருக்குதா?
அந்த விருப்பம் எனக்கு இருக்கிறது. ஆனால் இப்பொழுது இருந்து எனக்கு ஒரு ஆசை, நான் உருவாக்கும் வினாத்தாள்களை அந்த மாணவர்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு விருப்பம் எனக்கு உண்டு.
அப்ப நீங்கள் வினாத்தாள்கள் உருவாக்குகின்றீர்கள்.
ஆம், என்னுடைய அம்மம்மா ஒரு புலமை பரிசில் ஆசிரியை. அவர்களுக்கு சில கேள்விகள் தருவார்கள், என்னை நான் அடிப்பேன், அவர்கள் நான் டைப் பண்ணுவேன். என்னுடைய அம்மம்மா வந்து 3ஆம் தரம், 4ஆம் தரம், 5ஆம் தரம் மாணவர்களுக்கு வகுப்புகள் வைக்கிறார். அந்த வகுப்புகளில் என்னுடைய வினாத்தாள்களை
மகிழ்ச்சி, சந்தோஷம். நீங்க இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டது மிக சந்தோஷமாக இருக்குது. உங்களை பற்றி என்னுடைய யூடியூப் சேனல் நேயர்கள் அறிந்து கொள்வார்கள். இதை விட உங்களுடைய காணொளிகள், உங்களுடைய கதாபிரசங்கம் இவற்றை எல்லாம் இவர்கள் பார்த்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இது மிக சிறப்பாக இருக்கும். நன்றி. இதை விட ஒரு புதிய பாடல் ஒன்று பாடி உங்களுடைய ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்பினால் அதையும் சொல்லி இந்த நிகழ்ச்சியை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வருவோம்.
தலகோது இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித் தரும். கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் இங்கு இல்ல. ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்குதே நிக்குதே, ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்குதே நிக்குதே. உன்னை நம்பி நீ முன்ன போகையில பாத கொண்டாகோ, நிக்காம முன்னேறு. கண்ணோரோ ஏன் கண்ணீரு, நிக்காம முன்னேறு. அன்பால நீ கை சேரு கை சேரு.
சரி, ஓகே, நன்றி. இப்ப வந்து ஏதாவது சொல்ல போறீங்களா?
ஆம்,
சொல்லுங்க.
எனக்கு இந்த சங்கீதத்தில் ஆர்வம், அது மட்டுமன்றி இந்த வாத்தியங்கள் இசைப்பதிலும் எனக்கு ஆர்வம் கூட.
ஆஹா, ஓகே. நீங்க
முக்கியமாக எனக்கு மிருதங்கம் வாசிக்க விருப்பம், வயலின் வாசிக்க விருப்பம், அந்த கீபோர்ட் பியானோ அது வாசிக்க விருப்பம், வீணை வாசிக்க விருப்பம். இப்படி வாத்தியங்கள் வாசிப்பது எனக்கு விருப்பம். ஒன்று டோல்கி வாசிக்க விருப்பம், உடுக்கை.
அது நல்லது. உங்களோட இசையோட சேர்த்து அந்த வாத்தியங்களையும் வாசிக்கிற நேரத்துல உங்களுக்கு மேலும் மேலும் உங்களுடைய திறமை வெளிப்படும்.
நான் ஒன்றை குறிப்பிட்டாக வேண்டும். என்னுடைய இசை ஆசான்கள் சிவஸ்ரீ சு விதுசன் சர்மா அவர்கள் என்னுடைய இசை ஆசான். மேலும் எனக்கு பன்னிசை ஆசானாக திரு we Udhayakumar ஐயா இருக்கிறார். மேலும் பாடசாலையில் எனக்கு இசை ஆசிரியையாக திருமதி ரவிதா ஆசிரியையும் சந்திரலதா ஆசிரியையும் காணப்படுகிறார்கள். மேலும் மிருதங்க வாத்திய ஆசிரியராக திரு லுகர்சன் ஐயா அவர்களும் இருக்கிறார். இப்பொழுது எனது இசை ஆசான்களில் ஒருவரான சிவஸ்ரீ சு விதுசன் சர்மா ஐயாவும் மிருதங்க ஆசானான லுகுசர் ஐயாவும் தற்பொழுது நான் 4ஆம் தரம் கற்கும் பொழுது படிப்பிற்காக இந்தியா சென்றார்கள். இந்த வருடம் தான் அவர்கள் படிப்பை முடித்து இலங்கைக்கு வருவார்கள்.
ஆஹா.
மேலும் நான் இன்னொன்றையும் குறிப்பிட்டே ஆக வேண்டும். என்னுடைய இந்த இசை வளர்ச்சிக்கு இன்னொருவரின் காரணமாக இருந்திருக்கிறார். அவர் பிரகாஷ் ஐயா. அவர் நான் இந்த கதாபிரசங்கள் செய்யும் பொழுது அதற்றை எல்லாம் அவர் பார்த்து அபிப்பிராயம் சொல்வார். மேலும் நான் கோதை ஆண்டாள் என்ற தலைப்பில் தேச்சாத்தீவு ஸ்ரீ கிருஷ்ணர் ஆண்டாளம்பாள் ஆலயம், மேலும் ஆரையம்பதி ஸ்ரீ கிருஷ்ணர் ஆலயங்களை செய்திருக்கிறேன். அதற்கும் அவர் உதவி இருக்கிறார். மேலும் என்னுடைய மிருதங்க ஆசான் தான் அவரை காட்டி கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த பிரகாசையாவிற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது இசை வளர்ச்சிக்கு அவரும் உதவி இருக்கிறார்.
நன்றி. மிக்க சிறப்பு சிறப்பு. உங்களுடைய ஆசை, உங்களுடைய வளர்ச்சிகள் எல்லாம் மேலும் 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 வளர வேண்டும். அதேபோல உங்களுக்கு இருக்கிற ஆர்வமும் இன்னும் வளர வேண்டும் என்று உங்களை நாங்கள் வாழ்த்துகின்றோம். இப்போது உங்களோட அம்மா ஒருக்கா பார்க்கலாமா?
எனது கல்விக்கு ஒத்துழைப்பு வழங்கும் என்னுடைய அம்மம்மாவிற்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்வதோடு பாடசாலையில் என்னை கல்வியில் ஊக்குவிக்கின்ற என்னுடைய அனைத்து ஆசான்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் அதிபர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய கலை வளர்ச்சிக்கும் கல்வி வளர்ச்சிக்கும் துணையாக நிற்பவர்களுள் அவரும் ஒருவராக இருக்கிறார். மேலும் என்னுடைய உதவி அளிப்பவர் ஜனாசர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் கலாவராஜன் சார் அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய கலை கல்வி முயற்சிகளை வளர்ச்சியடைய அவரும் எனக்கு உதவுகின்றார்.
நல்லது. எல்லாரும் உங்களுக்கு பக்க பலமாக எல்லாரோட உதவியும் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதுதான் அது உங்களுக்கு மேலும் மேலும் நீங்க வளர்றதுக்கு அது உதவியா இருக்குது. அதை மறக்காம அவங்களுக்கு நீங்க நன்றி சொல்றீங்கல்லோ, அதுதான் உங்களுடைய நல்ல பண்பு. இந்த பண்பு கட்டாயம் நீங்க இருக்க வேண்டும். அவங்களுடைய ஆசை, பெரியோரோட ஆசை இருக்கிறதாலதான் உங்களோட வளர்ச்சி மேலும் நல்லா அமையும். அந்த ஆசை உங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதைய மறக்காம அந்த ஆசைகளோட நீங்க மேலும் மேலும் நன்றாக வளர வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். நன்றி.
மேலும் ஒரு விடயம்,
சொல்லுங்க.
என்னுடைய கலை வளர்ச்சிக்கு இன்னும் ஒரு குழு உதவி செய்கிறது. கிழக்கிலங்கை சொற்பொழிவாளர் ஒன்றியமும் ஸ்பேண்ட் அமைப்பும் எனக்கு என்னுடைய கலை வளர்ச்சிகளில் உதவி செய்கிறார்கள். மேலும் நேற்று மட்டக்களப்பு தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் எனக்கு தமிழ் மொழி வாழ்த்து பாட வாய்ப்பளித்திருந்தார்கள். ஆனால் அவர் கவிமகள் ஜேவதி அம்மணி அவர்களும் ஸ்பேண்ட் அமைப்பு குழுவும் எனக்கு வாய்ப்பளித்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்ச்சங்கத்திற்கும் அந்த கவிமகள் ஜேவதி அம்மணிக்கும் மேலும் ஸ்பேண்ட் அமைப்பிற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இவ்வாலயங்களை என்னை கதாபிரசங்கம் செய்ய வாய்ப்பளிப்பதற்கு கிழக்கிலங்கை சொற்பொழிவாளர் ஒன்றியமும் ஒரு காரணமாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த ஒன்றியத்திற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினைகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மிக்க சிறப்பு, மிக்க சிறப்பு நிகேஷ். எல்லாரையும் மறக்காம நீங்க அவங்களுக்கு வாழ்த்து சொல்றீங்க. அதுதான் உண்மையில நல்ல விடயம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
நீங்க இந்த இவர் ஒரே ஒரு மகன் தானே என்ன உங்களுக்கு?
இல்ல, ரெண்டு பேர் இருக்கிறாங்க. வேற இவர் மூத்த மகன், மற்றவர் இவரை விட சிறியவர்.
மற்றவர்?
அவர் ஐந்தாம் தரத்தில் படித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆஹா, ரெண்டு மூணு பேரா?
இல்ல, ரெண்டு பிள்ளைகள்.
ரெண்டு பேரா? அப்ப அவருக்கும் இதே போல ஆர்வம் இருக்குதா? இவருக்கு இருக்கிற ஆர்வம் போல அவருக்கும் இருக்குதா?
அவர் பாடுற ஆர்வம் இருக்கு அவருக்கும், பாடுவார்.
அவர் பாட்டுகள் பாடுவார்,
பாடுவார், இசைக்கருவிகள் இசைப்பார். அவர் அந்த சிற்பங்கள் எல்லாம் செய்வார். அவருக்கும் அந்த ஆர்வம்.
சிற்பங்கள் செய்யற ஆர்வம் இருக்குது. அப்ப என்ன இது இப்படி என்ன இப்ப இந்த பிள்ளைகளை வந்து இந்த அளவுக்கு வந்து முற்று முழுதாக நீங்க தான் அந்த அம்மா தான் இந்த பிள்ளைகளை இந்த அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு முயற்சிகளை மேற்கொள்றீங்கன்னு நான் அறிஞ்சேன். அது வந்து இப்படி பிள்ளைகள் கிடைப்பது அரிது. அம்மாட சொல்லு கேட்க மாட்டாங்க பிள்ளைகள், தங்களுக்கு விருப்பம் இல்லை, எங்களுக்கு முடிய விடாதுங்க சொல்லுவார்கள். விடுங்க அம்மா விடுங்க, எனக்கு இயலாது, நான் விளையாட போறேன் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு இப்படி பிள்ளைகள் கிடைச்சிருக்கிறது உங்களுக்கு ஒரு பாக்கியம். அது அப்படி கிடைச்ச பிள்ளைகளை நீங்க விடாமல் அவங்களோட உயரத்துக்கு அவங்களை கொண்டு வர்றதுக்கு முடிந்த வரை நீங்க முயற்சி செய்ய வேணும். அது நீங்க ஒரு அம்மாவாக அவங்களுக்கு வாய்ச்சிருக்கிறது என்ன காரணம் என்று சொன்னால், அவங்கள நீங்க உதவி, அவங்களோட எதிர்காலத்துக்கு நீங்க உதவி செய்யறதுக்காகத்தான் உங்கள்கிட்ட இறைவன் அந்த பிள்ளைகளை உங்களுக்கு ஒப்படைச்சிருக்கிறாங்க. அத நீங்க செய்வீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த செய்து கொண்டிருக்கிறீங்க என்றதும் தெரியுது. வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
எனக்கு இப்படி பிள்ளைகளை கொடுத்ததுக்கும் அவங்களை நான் இவ்வளவு தூரம் வளர்க்கறதுக்கும் உதவி செய்யற இறைவனுக்கு முதலாவது எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றது இறைவனை போலவே இருந்து எனக்கு பக்கபலமா இருந்து உதவி செய்யற எனது அம்மாவும் அப்பாவும் எனது பெற்றோர்கள் பக்கபலமா இருக்காங்க. அவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக்க நன்றி.
மற்றும் எங்களுடைய நலன் விரும்பிகள் அனைவருக்கும் இந்த இடத்துல பெயர் குறிப்பிடாட்டி நிறைய நலன் விரும்பிகள் இருக்கிறாங்க எங்களுக்கு. அவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
நானும்
வாழ்த்துக்கள் நிகேஷ்.
நன்றி, வணக்கம்.
இறைவனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி நன்றி நிகேஷ்.
குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. கைத்தல சிறையடி அக்கவுடவன் ஒரு கப்பியதறி முரணடி பேணி கத்திடும் அடியவர் புத்தியில் உறைந்தவர் கற்பகமெனவிடை அடியே மத்தமும் அடியர் துதித்திடுவர் நற்பொருதிரள் பொய்யாத யானை மத்தள வாயிலனை உத்தமி முதல்வனை மட்டமிழ் மலர்கொடு பணியே.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உம்பதரு தெரு மணி கசிவாகி உன் கடலில் தென முதற் புணர்வூழி இன்பரசத்தே பருகி பல காலும்.